Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளான அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கலைன்னா அவங்களுக்கு அதுதான் உணவு. அவங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூலோகத்துக்கு வருவாங்க. அவங்க தை மாதத்தில் புறப்பட்டு புரட்டாசி மாதமான மகாலயபட்சத்தில் தான் பூலோகத்தில் தன்னுடைய சந்ததியினர் எப்படி வாழ்கின்றார்கள், தங்களை நினைத்து வாழ்கின்றார்களா, தங்களுக்கு தேவையான உணவை கொடுக்கின்றார்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு வரக்கூடிய நாள் டியூரேஷனே அவ்வளோ காலம் எடுத்துக்கும். அதனால் திதி தர்ப்பணம் இதெல்லாம் ஒழுங்காக செய்யணும். எங்கள் வழக்கத்தில் அந்த பழக்கம் இல்லைங்க, எங்களுக்கு அப்படி கிடையாது அப்படிலாம் கிடையாது. இது நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக செய்த ஒன்று. இந்த ஆஸ்திகன் செய்த பூஜை விஷயங்களைத்தான் kasi யில் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடியது rameswaram மாதிரியான இடங்களில் செய்யக்கூடியது இவர் வகுத்து கொடுத்த முறைப்படி தான் இன்றைக்கும் செய்யக்கூடிய இது. இப்போ சொந்த வீடு அமைவதற்கு வணங்க வேண்டிய ஆலயம் தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தா இடப்பிரச்சனை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ், வில்லங்க வழக்கு, இது மாதிரியானதெல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களும் இந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பித்ரு தர்ப்பணம் என்பது மிக முக்கியமானது. மகாலயபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது மிக முக்கியமான அமாவாசை. பல காலங்களாக தர்ப்பணம் கொடுக்காதவர்களுக்கு, பல காலமாக அதை செய்ய இயலாமல் முடியாமல் போனவர்களுக்கு pithru thosam அப்படின்றது பிடித்துவிடும். pithru thosam பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு காலாகாலத்தில் திருமணம் நடக்காது, காலாகாலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்காது, அவங்க வீட்டில் துர்மரணங்கள் நடப்பது அல்லது கடனால் அவதிப்படுவது. ஏன்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளான அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கலைன்னா அவங்களுக்கு அதுதான் உணவு. அவங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூலோகத்துக்கு வருவாங்க. அவங்க தை மாதத்தில் புறப்பட்டு புரட்டாசி மாதமான மகாலயபட்சத்தில் தான் பூலோகத்தில் தன்னுடைய சந்ததியினர் எப்படி வாழ்கின்றார்கள், தங்களை நினைத்து வாழ்கின்றார்களா, தங்களுக்கு தேவையான உணவை கொடுக்கின்றார்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு வரக்கூடிய நாள் டியூரேஷனே அவ்வளோ காலம் எடுத்துக்கும். ஏன்னா ஈரேழு 14 லோகங்களில் பித்ருலோகம் பாதாளத்தையும் தாண்டி அது ஒரு இடமாக இருக்கின்றது. அங்கிருந்து அவர்கள் இங்கே வருவதற்கு அவ்வளோ மாதங்கள் ஆகும். அப்போ அவங்க வரும்போது வெறுமைத்தோடு அனுப்பிடக்கூடாது. அப்போ அவங்களுக்கு அந்த வயிறு எரியும். அந்த வயிற்று எரித்தலால் சாபம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த சாபத்தால் துன்பங்கள் ஏற்படும்.
அதனால் திதி தர்ப்பணம் இதெல்லாம் வந்து ஒழுங்காக செய்யணும். எங்கள் வழக்கத்தில் அந்த பழக்கம் இல்லைங்க, எங்களுக்கு அப்படி கிடையாது அப்படிலாம் கிடையாது. இது வந்து நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக செய்த ஒன்று. 27 தலைமுறைக்கும் ஒழுங்காக யார் ஒருவர் தர்ப்பணம் கொடுக்கின்றார்களோ அவர்கள் இந்த நாட்டிற்கே உலகத்திற்கே ராஜாவாக செயல்படுவார்கள். 14 தலைமுறைகள் யார் வந்து இந்த பித்ரு தர்ப்பண காரியங்களை சரியாக செய்கின்றானோ அவன் ஒரு மாநிலத்தையோ மாவட்டத்தையோ அல்லது ஒரு தலைநகரத்தையோ ஆளக்கூடிய ஒரு அரசனைப் போல வாழ்வான். 7 தலைமுறைகள் யார் ஒருவர் இந்த திதி தர்ப்பணத்தை ஒழுங்காக செய்கின்றார்களோ அவர் ஒரு ஊரை, கிராமத்தை, நகரத்தை ஆளக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள். அவர்கள் சந்ததிகள் வம்சா வம்சமாக தலை தோங்கும். சரி, இந்த பித்ரு தர்ப்பணம் பற்றியே எங்களுக்கு தெரியாது, இதுக்கு வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, ஜரத்காரு maharishi அப்படிங்கிறவருடைய கதையை இந்த அமாவாசை திதியில் நீங்கள் படித்தீர்கள் என்றால், அந்த அமாவாசை திதியில் அதை கேட்டீர்கள் என்றால், அவருக்கான குரு பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள் என்றால், எப்படிப்பட்ட பித்ருதோஷமாக இருந்தாலும் 27 தலைமுறையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் அடிபட்டு போகும். அவர்களுக்கு பித்ருதோஷம் என்பது நீங்கிவிடும் அப்படின்னு இருக்குது. அந்த கதையை பற்றி தான் நான் இன்று உங்களுக்கு சொல்ல போகின்றேன். ஜரத்காரு maharishi அப்படிங்கிறவருடைய கதையை நாம் கேட்டால் பித்ருதோஷம் நீங்கும். எப்படி வந்து ஒரு ரிஷிசிங்க முனிவர் அப்படிங்கிறவருடைய பெயரை சொன்னாலே மழை வரும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. அந்த காலத்தில் வந்து மகாபாரத கதை நடந்த காலத்திலேயே ஆதி பருவத்தில் இந்த ஜரத்கார் maharishi யை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜரத்கார் மகரிஷிங்கிறவர் ஒரு யாயாய பிரிவினை சேர்ந்த ஒரு maharishi வம்சத்தில் பிறந்த ஒரு குழந்தையாக இருக்கின்றார். ஜரா அப்படின்னா ரொம்ப வந்து பலவீனமானவர், வயதான தோற்றமுடையவர்னு அர்த்தம். காரு அப்படின்னா உறுதியானவர், வயசானவர் தான், ஆனால் அவருடைய உடல் பலம் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும், இரும்பை போல இருக்கக்கூடியவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த ஜரத்காரு வந்து வெறும் காற்றையே நீராகவும் காற்றையே உணவாகவும் காற்றை வைத்தே அவர் உணவாக எடுத்துக்கொண்டு அவர் உயிர் வாழ்ந்தவர். அவர் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடித்தவர். தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடித்து தான் ஒரு ஒழுக்க சீலராக இருந்து தவசீலராக வாழ்ந்து வந்தவர் அந்த ஜரத்கார் maharishi. ஒரு தடவை வந்து அவர் வந்து நிறைய தீர்த்த யாத்திரை மாதிரி நிறைய இடங்களுக்கு செல்லும் பொழுது அவர் ஒரு இடத்துல வந்து பார்க்குறாரு, நிறைய தவசீலர்களாக இருக்கக்கூடிய முனிவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தலைகீழாக ஆலமரத்தில் தொங்கிக்கிட்டு அவங்க வந்து ஏதோ கூக்குரல் இருக்க மாதிரி இருக்குது. இவங்க ஏதோ தவம் தான் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இவர் வித்தியாசமாக அதை பார்க்கும்போது ஏன் இப்படி தொங்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் இந்த யாயாயா பிரிவை சேர்ந்த ஒரு முனிவர்களோட வம்சாவளியில் வந்த பித்ருக்கள் எங்களுக்கு வந்து கடைசி ஆண் வாரிசாக ஜரத்காருன்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வந்து என்னன்னா, எங்களுடைய வம்சம் தலைப்பதற்கு ஒரு ஆண் வாரிசை உருவாக்கக்கூடிய விஷயங்களை செய்யாமல், ஒரு திருமணம் செய்யாமல், எங்களுக்கு செய்ய வேண்டிய பித்ருகாரியங்களை செய்யாமல் நாங்கள் வந்து நரகத்துக்கு போவதற்கான வழிவகைகள் மாதிரி அது நடந்து கொண்டுட்டு இருக்குது. இப்போ நாங்கள் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு மேலே வந்து காலதேவன் எலியாக இருந்து இந்த ஆலமர விழுதை வந்து அவர் கடித்து இது பண்ணிகிட்டு இருக்காரு. இது எப்போ வேணாலும் அந்து விழுந்து நாங்கள் வந்து நரக குழிக்குள்ளே விழுக்க போகிற மாதிரியான இது இருக்குது. நீ அந்த ஜரத்கார் முனிவரை பார்த்தீங்கன்னா நாங்கள் அவருடைய பித்ருக்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறோன்னு சொல்லு அப்படின்னு ஜரத்கார்கிட்டயே சொல்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு தெரியுது நாம் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணியிருக்கிறோம். ஒரு வம்சம் தலைக்க வேண்டும் என்றால் ஆண் வாரிசு என்பது மிக முக்கியம். பெண் குழந்தைகள் பெற்றுவிட்டால் அது அடுத்த குடும்பத்திற்கு சென்று விடுது. அதனால தான் நிறைய பேர் ஆண் குழந்தை வேணும் ஆண் குழந்தை வேணும்னு ரொம்ப இதாக இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆண் வாரிசு இல்லை என்றால் அந்த வம்சாவளி அதோடு நின்று விடுகிறது. அதற்கடுத்து தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக அது அடுத்த தலைமுறைக்கு செல்வதில்லை அப்படிங்கிறது தான் ஒரு விதியும் கூட. அதற்காகவே வந்து அவர் வந்து அப்புறமா சபதம் இருக்கிறாரு, உங்களுக்கு எல்லோருக்குமே நான் வந்து மோட்சத்திற்கு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வேன், உங்களுக்காகவே நான் வந்து என்னுடைய பிரம்மச்சரியத்தை விரதத்தை விட்டு நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண்ணின் மூலமாக பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் மூலமாக உங்களுக்கு இது செய்ய வேண்டிய தர்ப்பண காரியங்களை எல்லாம் நான் செய்வேன், பித்ருதோஷத்தை நிவர்த்தி செய்வேன், பித்ருகாரியங்களை செய்வேன்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு. அதுக்கு அவர் ஒரு சில கண்டிஷனும் போடுறாரு. எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து அந்த வாழ்க்கையை வந்து ஒரு யாசகமாக தான் அவங்க வீட்டிலிருந்து நான் பெறுவேன், அந்த பெண்ணையுமே யாசகமாக தான் பெற்றுக்கொள்வேன், யாசகம் பெற்று தான் நான் அந்த பெண்ணிற்கும் உணவு கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லி அவர் சொல்கிற கண்டிஷனுக்கெல்லாம் எல்லாம் ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணுக்குடைய பேரும் ஜரத்காருனே இருக்கணும், அப்படிப்பட்ட பெண்ணை தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். இது ஒரு பக்கம் இருக்க, நாக குலம் எல்லாம் அழிந்து விட வேண்டும் என்று ஜனமே ஜெயன் என்ற ஒரு அரசன் வந்து ஒரு பெரிய யாகம் வளர்த்து அதில் வந்து எல்லா நாகங்களும் கொல்லப்பட வேண்டும்னு அவன் ஒரு இது வேள்வித்தியத்தை இது பண்ணும்போது கார்கோடகன் வந்து அவன் வந்து பெருமாள்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் இப்படி எங்கள் குலம் அழியக்கூடாது, அதுக்கு என்ன உபாயம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கார்கோடகனை வந்து திருமானூர் பக்கத்தில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு சவுந்தரநாயகர் கோயில் அப்படில போய் அங்கே போய் நீ வந்து சிவபெருமானை வழிபடுன்னு சொல்கிறாரு. அதுக்குரிய விஷயங்களை நான்முகன் என்று சொல்லப்படக்கூடிய பிரம்மாட்டை வந்து கேட்டுக்கோ, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நான்முகன்கிட்ட போய் அவர் கேட்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஜரத்காரன் ஒரு maharishi வருவார், அவர் மூலமாக பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையால் உங்களுக்கு வந்து அந்த உங்கள் வம்சமே அழிய போகக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் தப்பிப்பதற்கான வழிவகை கிடைக்கும்னு சொல்லிடுறாப்புல. அந்த நாகவம்சத்தைச் சேர்ந்த வாசுகி அன்னை தன் சகோதரியான ஜரத்காரு என்ற பெயருடைய மானசா தேவியை இந்த முனிவருக்கு கட்டி வைக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணி அவங்களும் வந்து எல்லா விதமான விஷயங்களை செய்து இவருக்கு யாசகமாக கொடுத்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறார்கள். அப்போ வந்து ஜரத்கார் maharishi ஒரு கண்டிஷன் வந்து சொல்கிறாரு, எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய வாழ்க்கையில் வந்து எந்த விதமான விஷயங்களையும் இவர்கள் முறியடித்து விடக்கூடாது. அதாவது நான் வச்சிருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி இவங்க எதுவும் பண்ணிட்டாங்கன்னா அந்த நாளோட இவங்களை விட்டுட்டு நான் போயிடுவேன். நான் வந்து சில தர்ம விஷயங்களை வைத்திருக்கின்றேன், சில விதிமுறைகளை வைத்திருக்கின்றேன், அதை இவர்கள் தொந்தரவு செய்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் வாங்கிட்டு, ஜரத்காரு டீம் சத்தியம் வாங்கிட்டு இவர் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார். சந்தோஷமாக போய்கொண்டிருக்கிறது குடும்ப வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆகின்றதுன்னா, இந்த ஜரத்கார் முனிவர் இந்த அம்மா மடியில் வந்து படுத்து உறங்கி கொண்டிருக்கின்றார். பொதுவாகவே ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், குருமார்கள், இந்த மாதிரியான தவசீலர்கள் வந்து சந்தியாவந்தனம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தினசரி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்றைக்கி வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிற நேரம் வந்துடுச்சு. இவர் தூங்கிட்டு இருக்காரே, இவரை எழுப்புனாலும் தப்பு, அதை அவருக்கு தன் கடமையை செய்யலைனாலும் அது தப்பாயிருமே அப்படின்னு நினச்சி இந்த அம்மா இருதொலைக்கொல்லி எறும்பாக இவங்களை வந்து எப்படி இது பண்ணலாம், சரி நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவர் சவிச்சாலும் பரவாயில்ல, அவர் தன் கடமையிலேருந்து இதாயிடக்கூடாதுன்னு சொல்லி எழுப்பிடுறாங்க. அப்போ ஏன் இந்த மாதிரி எழுப்புனேன், நான் வந்து தூங்கிட்டு இருந்தேனே, என்னை எதுக்கு எழுப்புனேன் அப்படின்னு கேட்கும்போது இப்படி அவங்க சொன்ன உடனே, சூரியன் வந்து நான் தூங்கும்போது எப்படி அஸ்தமனமாவான், சூரியனுக்கே தெரியும் ஜரத்கார் maharishi வந்து தூங்கி கொண்டிருக்கின்றார், அவர் மிளித்த பிறகுதான் நம்ம அஸ்தமனம் ஆகணும்னு. அப்படிப்பட்ட தவசீலராக இருக்கக்கூடியவர் அந்த ஜரத்கார் maharishi. அப்பேற்பட்ட மகனுடைய இந்த கதையை நீங்கள் கேட்பதனால் எல்லோருக்குமே பித்ருதோஷமும் அனைத்தும் நிவர்த்தியாகக்கூடியதாக இருக்கும். இந்த கதையை நீங்கள் உங்கள் மனசார வந்து இதை காது கொடுத்து கேட்க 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 இதை அனைவருக்கும் நீங்கள் பகிர்ந்த அளிக்க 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 உங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்லாமல் நீங்கள் யாருக்கெல்லாம் அனுப்புகின்றீர்களோ அவர்களுடைய பித்ருதோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடியதாக இருக்கின்றது. அவருக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் 12ஆம் தேதியில் குரு பூஜையாக பழந்தண்டலம் என்ற இடத்தில் நாங்கள் ஒரு குரு பூஜை நடத்துகின்றோம். அங்கே வந்து பித்ரு ஸ்துதியும் படிக்கப்படுகிறது. சோடச மாண்டசி அப்படிங்கிற அந்த பித்ரு இது படிக்கிறதுனால 27 தலைமுறையில் இருக்கக்கூடிய பித்ருதோஷ சாப நிவர்த்தி, பாப தோஷ நிவர்த்தி அனைத்துமே நிவர்த்தியாகும். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அந்த மனக்கிலேசம் ஏற்பட்டு இவர் வந்து நான் சொன்ன விஷயங்களை வார்த்தையை நீ கடைப்பிடிக்கலை, அதனால் நான் உன்னை விட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டால் தான் உங்கள் வம்சமும் தலைக்கும், எங்கள் நாக வம்சமும் தலைக்கும், நீங்கள் இப்படி என்னை வந்து விட்டுட்டு போகிறீங்களே அப்படிங்கும்போது அவர் சொல்லுவார், காலாகாலத்தில் உனக்கு வந்து கண்டிப்பாக என் மூலமாக ஒரு குழந்தை கிடைக்கும், அதனால் நீ எதுவும் கவலைப்பட வேணாம். ஆனால் நான் சொன்ன வாக்கை நீ காப்பாற்றவில்லை, சொல்வாக்கை நீ காப்பாற்றுறதுனால் உன்னை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது, அதை நீ ஒத்துக்கொள்ள தான் வேண்டும்னு அவங்க அந்த அம்மா விட்டுட்டு போயிடுறாங்களோ. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவர் மூலமாகவே ஒரு குழந்தை, ஒரு தெய்வ குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு ஆஸ்திகன் என்ற பெயரை சூட்டுகின்றார்கள். அது சிறு வயது பாலகனாக இருக்கும்போதே வேத சாஸ்திர வித்தைகள் அனைத்தையும் கற்றுக்கொண்டு தன்னுடைய பித்ருக்களுக்கு எல்லா விதமான அந்த காரியங்களை எல்லாம் செய்து பித்ருஸ்துதி மாதிரியான விஷயங்களை எல்லாம் படித்து எல்லோருக்கும் மோட்சத்தை அளித்தார். இந்த ஆஸ்திகன் செய்த பூஜை விஷயங்களைத்தான் வந்து kasi யில் வந்து இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடியது rameswaram மாதிரியான இடங்களில் செய்யக்கூடியது இவர் வகுத்து கொடுத்த முறைப்படி தான் இன்றைக்கும் எல்லா ஊர்லேயும் அந்தணர்களும் வேத பண்டிதர்களும் செய்யக்கூடிய இது. இன்றைக்கும் அவருடைய குரல் ஓசை வந்து kasi யில் ஒலிக்கப்படுகிறதாக இந்த ஜரத்காரு maharishi கதை வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுக்கு வந்து மந்திரம் ஜரத்காரு மகரிஷிக்குமே மூல மந்திரம் அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் இருக்குது. அது நீங்கள் நேரடியாக வருபவர்களுக்கு அந்த மூல மந்திரம் வந்து கொடுப்பார்கள். அதே போல் பித்ரு தர்ப்பணத்திற்கும் பித்ருக்களின் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்களும் நல்ல ஆசீர்வாதங்களும் கிடைப்பதற்கான ஒரு பாடலும் உங்களுக்கு தரப்படும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வந்து தனக்கென்று ஒரு சொந்த வீடு இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்யும். ஒரு 10க்கு 10 ரூமாவது அல்லது ஒரு சின்ன குடிசை வீடாவது இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மனிதர்கள். அப்படி காக்கா குருவிக்கு கூட ஒரு கூடு இருக்கும்போது நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு எல்லாருமே நினைக்க தான் செய்வாங்க. எல்லோருக்கும் வீடு கிடைக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய எண்ணமும் கூட. சொந்த வீடு இல்லாமல் அவஸ்தைப்பட்டு, சொந்த வீடு இல்லாமல் நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஏகப்பட்ட வாடகை வீடுகளுக்கு மாறி அதனால் வந்து சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற வைராக்கியம் இருந்து சென்னையில் சொந்த வீடு வாங்கி நான் வந்து வீடு கட்டும்போது தான் எனக்கு அதோட ஜென்ம சாபல்யமே அடைஞ்ச மாதிரியான இது இருந்தது. இது மாதிரி எல்லாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். அவங்க கேட்குற முதல் கேள்வியே எங்களுக்கு வீடு கிடைக்குமா, சொந்த வீடு வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான் இருக்கும். இப்போ சொந்த வீடு அமைவதற்கு வணங்க வேண்டிய ஆலயம் தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தா அதற்கு 2-3 ஆலயங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரை சார்ந்து இருக்கின்றீர்களோ அவரவர்கள் அந்த ஊருக்கு சென்று அந்த தெய்வத்தை வழிபடுங்கள்.
பொதுவாகவே நமக்கு வீடு மனை யோகம் அமையணும்னா அதற்கு காரணமே செவ்வாய் தான், நாலாம் பாவம் தான். செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது செவ்வாயே இருந்துவிட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு வீடு அமையும். அதே போல் செவ்வாய் நீச்சமாகாமல் இருந்து செவ்வாய் உச்சமாக இருந்து செவ்வாய் நல்ல இடத்துல இருந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் பாக்யாதிபதியாகவோ யோகாதிபதியாகவோ ரெண்டுக்குரியவராகவோ இருந்தார் என்றால் கண்டிப்பாக வீடு அமையும். பாதகாதிபதியாக இல்லாமல், அஷ்டமாதிபதியாக இல்லாமல், மாரகாதிபதியாக இல்லாமல் இருந்தார்னா வீடு சுபிட்சமாகவே உங்களுக்கு கிடைக்கும். சரி, எங்களுக்கு எல்லாருக்குமே வீடு கிடைக்க வேண்டும், அதற்கு ஒரு தீர்வை சொல்லுங்கள், அதற்கு ஒரு ஆலயத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக எங்கிருந்தாலும் போய் வழிபடுகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி இவரை வந்து தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை வழிபட்டால் எப்படிப்பட்ட தரித்திர நிலையில் இருந்தாலும் கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு விரைவில் வீடு கட்டுவதற்கான பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும். இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமையில் தான் செல்ல வேண்டும். அதே போல மண்ணச்சநல்லூர் திருச்சி என்ற ஊரில் இருக்கக்கூடிய பூமிநாதர் கோயிலுக்கு செல்வது, அங்கே சென்று வழிபடுவது உங்களுக்கு பூமி மனை இடம் அமைவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். திருச்சியில் இருக்கின்றது இந்த மண்ணச்சநல்லூர் என்ற ஆலயம். அவருடைய பேர்லேயே பூமிநாதர் அப்படின்னு இருக்குது. அப்போ நமக்கு பூமி அமையும். திருச்சியிலேயே அதே மாதிரி மார்க்கெட் ரோட்டில் பூலோகநாதர் ஆலயம்னு இருக்குது. மாதத்தில் சில நேரங்களில் வந்து வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள் அப்படின்னு வரும். வருஷத்தில் வந்து அது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்து அந்த வாஸ்து பூஜை நாள்னு வரும். அது கேலண்டரில் கொடுத்துருப்பாங்க, வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய நாள்னு. அந்த நாளில் அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். பூலோகநாதர் கோயில், இதுவும் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஊர். மண்ணச்சநல்லூரும் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஊர். இந்த ஊருக்கு சென்று உங்கள் வீட்டில் ஏதாவது வாஸ்து கோளாறு இருந்தாலோ, உங்கள் வீட்டுக்கு வந்து நல்லபடியாக வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பூலோகநாதர் கோயில் திருச்சி மார்க்கெட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அந்த வாஸ்து நாளில் போய் அவரை வழிபட்டு அந்த வாஸ்து பூஜையில் கலந்து கொண்டீர்கள் என்றால் சொந்த வீடு கண்டிப்பாக அமையும். இங்கே வந்து மற்ற எந்த ஆலயத்திலும் இல்லாமல் 9 ஸ்தல விருட்சம் இருக்கின்றது. 9 என்பது செவ்வாயை குறிக்கும். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும், அல்லது அதிகபட்சமாக 2 ஸ்தல விருட்சம் இருக்கும். செவ்வாயின் என்னன்னா 9 ஸ்தல விருட்சத்தை கொண்ட ஒரே ஆலயம் உலகத்திலேயே இந்த பூலோகநாதர் கோயில் தான். அது திருச்சி மார்க்கெட் ரோட்டில் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. வாஸ்து பூஜை செய்ய கூடிய ஆலயம். இந்த வாஸ்து பூஜையில் கலந்துக்கிட்டாலே நமக்கு சீக்கிரமாக வீடு அமையும் அப்படிங்கிறது இங்கே இருக்கின்றது. அதே போல் உங்கள் வீட்டில் வந்து ஒரு குருவி கூடு கட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் வீடு கட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு குளவி வந்து கூடு கட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் வீடு கட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் களைச்சி விட்டுறக்கூடாது. குளவி கூட்டையோ குருவி கூட்டையோ களைச்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பமே களைஞ்சு போயிடும், அல்லது உங்களுக்கு வந்து வீடு மனை யோகம் இல்லாமல் போய்விடும். சின்ன பிள்ளைகள் தெரியாமல் களைச்சாலும் களைச்சிருவாங்க. அந்த மாதிரி என்றைக்கும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அது பாட்டுக்கு தன்னை போல் அது குஞ்சு பொறிச்சு கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதுக்கப்புறமா அது போயிடும். ஆகவே பொதுவாகவே முருக வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு மனை, இடம், வீடு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். செவ்வாயை பிடித்தால்தான் வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் செய்திருக்க வேண்டியும். சில பேருக்கு வந்து இடப்பிரச்சனை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ், வில்லங்க வழக்கு இது மாதிரியானதெல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களும் இந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தீர்கள் என்றால் உங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கம், பூர்வீக தோஷம், வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் சில பேருக்கு வீடு அமையாமல் இருக்கும், சில பேருக்கு வாடகை வீடு கூட கிடைக்காமல் இருக்கும். அதற்கெல்லாமே இந்த ஆலயங்களுக்கு சென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமியை 6 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தரிசித்தால் வீடு அமையும். அதே மாதிரி சுப்பிரமணிய சுவாமி என்று பெயருடைய செவ்வாய் அம்சத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டாலும் உங்களுக்கு வீடு அமையும். அனைவரும் வீடு வாங்கி சந்தோஷமாக மன நிம்மதியோடு மன மகிழ்ச்சியோடு செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்று எம்பெருமான் முருகப்பெருமானை நான் வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன்.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.